திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவையின் 8வது பாடல் சிந்தனையையும், ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையின் 8வது பாடல் சிந்தனையையும் இன்று நான் மேற்கொள்கின்றேன். திருவெம்பாவையின் 8வது பாடல். கோழி சிலம்பச் சிலம்பும் குருகு எங்கும். கோழி என்ற பறவை சிலம்பென ஒலி எழுப்ப, குருகு என்ற சிறு பறவைகள் ஒலி எழுப்ப. இங்கனம் எங்கு பார்த்தாலும் பறவைகள் ஒலி எழுப்ப ஆரம்பித்து விட்டன. எனவே பொழுது விடிந்து விட்டதுன்னு அர்த்தம். ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும். 7 துவாரங்கள் உடைய இந்த ஊதுகுழல் என்று சொல்லப்பட்ட கருவி, ஏறத்தாழ இப்ப நாதஸ்வரம் மாதிரி அந்த காலத்துல அது மாதிரி இருந்திருக்கிறது. ஊதுகுழல் அதாவது துணைக்கருவிகளாக இருந்திருக்கின்றன. அவைகள் இயம்ப என்ற ஒலி எழுப்ப, இயம்பும் வெண் சங்கு, வெண்மையான சங்கு சிவபெருமான் கோயிலிருந்து ஊத ஆரம்பித்து விட்டார்கள். எங்கும் இப்படி எல்லாம் எங்க பார்த்தாலும் விடிந்து விட்டது என்பதற்கு அடையாளமாக பறவைகள் ஒலி எழுப்புவதிலும் கோயிலில் இருக்கிற ஒலி எழுப்புவதுமாய் இருக்கிற இவைகளெல்லாம் நிகழ்ந்து விட்ட பிறகும் கூட என்னம்மா சொல்லிட்டு தொடர்ந்து அந்த பெண் ஒன்று பதில் சொல்லலை. உடனே யாரை பற்றி நாங்கள் பாடிட்டு வரோம் தெரியுமா? கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேடில் விழுப்பொருளை பாடினோம் கேட்டிலையோ. மூன்று செய்தி சொல்றார். சிவபெருமான் எப்படிப்பட்டவராம்? பரஞ்சோதி, பரம்பொருளாகிய ஜோதி. ஜோதின்னா உங்களுக்கு தெரியும், ஒளிப்பிடம்பு. கேழில் என்றால் ஒப்புமை சொல்ல முடியாத பரஞ்சோதி. கேள் என்ற சொல்லுக்கு ஒப்புமைன்னு அர்த்தம். கேழில் பரஞ்சோதி என்றால் ஒப்புமை சொல்ல முடியாத பரஞ்சோதியாக இருப்பவரும், கேழில் பரங்கருணை ஒப்புமை சொல்ல முடியாத கருணையை கொண்டவராயிருக்கிற பெரியவரும், கேடில் விழுப்பொருள் ஒப்புமை சொல்ல முடியாத இருக்கிற மேன்மையான பொருளாய் இருப்பவரும் ஆகிய பரமேஸ்வரனுடைய புகழை நாங்கள் பாடிக்கொண்டு வருகிறோம். நீ கேட்கவில்லையா? வாழி இதென்ன உறக்கமோ, உன் உறக்கம் வாழ்க, இது என்ன அப்படிப்பட்ட அழுத்தமான உறக்கமா? வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. அந்த பரமேஸ்வரனாய் இருக்கிற சக்கரப்படையை திருமாலுக்கு வழங்கியவர் நம் பரமேஸ்வரன். அது வரலாறு வருகிறது. அப்படிப்பட்ட பெருமானாய் இருக்கிறவன் மீது கொண்ட அன்புடைமை இதுதானாப்பா. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். இப்படிப்பட்ட பரமேஸ்வரனாய் இருக்கிற இறைவனை அவன் யார்? ஏழை பங்காளன். ஏழை பங்காளங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, இங்கு ஏழை என்பது அம்பாளைக்குரிய உமாதேவி.
உமாதேவியை ஒரு பாகத்தில் கொண்டவனாகிய பரமேஸ்வரன் என்று பொருள். நாம இன்னைக்கு சமூக அமைப்பில் ஏழைகளுக்கெல்லாம் அவன் துணைவனாக இருக்கிற பரமேஸ்வரன் என்று சும்மா பொருளுக்கு சொல்றேன். ஆனா இங்கே ஏழை பங்காள வந்து உமை ஒரு பாகனாக விளங்குகிற பரமேஸ்வரன், அவனை நீ பாட வரவில்லையா, எழுந்து வா என்று அழைக்கும் போல அமைந்திருக்கிற அற்புதமான பாட்டு. இதுல ஒரு செய்தி சொல்ல வேணும். கம்பநாட்டு ஆழ்வார் சைவ நூல்களை அழுத்தமாக படித்திருக்கிறார். அதற்கு என்ன சான்று என்றால், இந்த கேள் என்ற சொல் ஒப்புமை என்ற பொருளை தருகிறது அல்லவா? அந்த ஒப்புமை பொருளை அவர் கம்பராமாயணத்தில் பயன்படுத்தி இருக்கிறார். எங்கன்னு கேட்ட, குகன் பரதன் அந்த ஊர் மக்கள் அழைச்சு கொண்டு மரவுரி தரித்து ராமச்சந்திரமூர்த்தியை பார்க்க வருகிறான் காட்டுக்கு. அந்த தொலைவிலிருந்து பார்த்து சண்டைக்கு வர்றான் என்று கருதி கொண்ட குகன் கிட்ட வந்த உடனே அப்படியே அந்த கண்ணீர் வார அந்த பரதன் வருகிற காட்சியை பார்த்து, வர்க்கலையின் உடையானை மாசடைந்த மெய்யானை கற்கனிய கணிகின்ற சொல்லானை என்று அருமையாக கம்பர் பாடுவார். குகனுடைய காட்சியில பரதன் அப்படி தெரிகிறான். கிட்ட வந்து பார்த்தோன்னா, அடே அப்பா, இவ்வளவு உயர்ந்தவனா, ராமனுக்கு பின்னடை பிறந்த பரதன் தப்பு செய்வானா, நான் தான் தப்பா கணக்குப்பட்டேன் என்று சொல்லிவிட்டு அது அருமையான செய்தியை சொல்லி சிந்தனை முகத்தில் தேக்கி, நீ இதுவாறு அம்மா கொடுத்த ஆட்சி வேண்டான்னு சொல்லிவிட்ட தீவினை என்ற நீத்து சிந்தனை முகத்தில் தேக்கி போயினி என்ற போது, அம்மா உன்னை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா பரதா 1000 ராமர் நின் கேள் ஆவாரோ. அங்கதான் அந்த கேள் என்ற சொல்லை பயன்படுத்துகிறான் கம்பன். உனக்கு 1000 ராமர் ஒப்பாக மாட்டார்கள் என்ற பொருளிலே அருமையான பாட்டு சிந்தனை. எனவே சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் நாம் இணைத்து சிந்திக்கிற வகையில் அமைந்திருக்கிற அருமையான சொல்லாட்சி. அடுத்து ஆண்டாள் ஆட்சியார் வழங்கியிருக்கிற திருப்பாவையின் 8வது பாடல். கீழ்வானம் வெள்ளென்று, கீழ்வானம் வெளுத்து விட்டது. அதுக்கெல்லாம் அதெல்லாம் விடியற காலைக்கு அடையாளம். எருமை சிறுவேடு மேவான், அந்த விலங்கினங்களெல்லாம் மேயத் தொடங்கிவிட்டன. பல்வேறு விதமான பறவைகள் பறந்தன. மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றேன். நாங்கள் என்ன பண்ணணும், உன்னை வந்து அழைக்க வேணுங்கிற கருத்தில் யாரெல்லாம் வெளியே நின்று எல்லாரும் வாங்கம்மா, முதல்ல அவளையும் அழைச்சிட்டு போவோம், நம்ம பாட்டு நேராக போயிட வேண்டாம் என்று சொல்லி வந்து அழைக்க வந்திருக்கிறோமா. போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நிற்கின்றோம்.
கோது கலமுடைய பாவாய், என்னம்மா இப்படி உன்னுடைய சிந்தனையில குற்றம் வந்து விட்டதேப்பா, எழுந்திராய். பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை, அந்த பெருமானை கிருஷ்ண பகவானாயிருக்கிற திருமாலாயிருக்கிற அவரை, அவர் மாவாக நின்றவராயிருக்கிற குதிரை நிலையிலே இருந்து அசுரனை கொன்றவராயிருக்கிற அவரை மால்வரை அந்த பெருமானை, அந்த தேவாதி தேவனை, அருமையான ஒரு குறிப்பு சொல்றார். திருமால் யாரு? புருஷ சக்தி சிவபெருமானுக்கு. சிவபெருமானுடைய புருஷ சக்தி திருமால் என்று ஒரு கருத்து உண்டு. மால் பெருமானுக்கு ஒரு பாகம். அதனால நம்முடைய அரியலால் தேவி இல்லை ஐயன் ஐயாறனார்க்கே என்று அப்பர் பெருமான் பாடுகிற அந்த தேவார சிந்தனை இங்கே நாம் இணைத்துக் கொள்ளலாம். அரியலால் தேவி இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? அரின்னா பெருமாள், அரி இல்லாம தேவி இல்லை என்பது புருஷ சக்தியாக நம்முடைய பெருமானுக்கு திருமால் அமைகிறார். அதனால தான் ஐயப்பன் அவதாரம் நிகழ்ந்தது. அதெல்லாம் இருக்கட்டும். அந்த வகையில தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், இங்கதான் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கோயிலுக்கு போய் சேவிப்பதுன்னு சொல்றோம். அரங்கனை சேவிச்சுட்டு வர்றேன், வரதராஜ பெருமாளை சேவிச்சுட்டு வர்றேன்னு. இந்த சேவித்தல் என்ற சொல்லாட்சி ஆண்டாள் ஆச்சியார் இந்த பாடலை கையாளுகிறார்கள். சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ ஆவா என்பது ஆ ஆ, அதாவது ஒலிக்குறிப்பு, ஆ வந்து விட்டார் என்று சொல்லி ஆ கா என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். அந்த பரமேஸ்வரன் பெருமாள் என்ன பண்ணுவாராம், நம்ம போய் சேவிச்சோம்னா ஆ இதோ வந்து விட்டான் பக்தன் என்று அவர் அங்கிருந்து வந்து பக்தர்களை ஆராய்ந்து பார்த்து அருள் செய்வார். அப்படி இருக்கும்பொழுது ஏமா என்ன தூங்குற என்று ஆண்டாள் ஆச்சியார் அந்த பெண்ணை எழுப்புகிற வகையிலே சம்பிரதாயங்களையும் வரலாற்று சிந்தனைகளையும் சேர்த்து அமைத்து விளக்கியிருக்கிற அருமையான பாடல் இது.